இந்த மண்ணுக்கு கீழே ஏதோ ஒரு பொருள் இருக்குது. ஆமாம், கரெக்டாக இந்த பாறைக்கு அடியில் தான் இருக்குது. இல்லைங்க, எடுத்து பார்க்கலாம் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு. இது வேறு அப்பப்போ மூடி கலந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாறைக்கு அடியில் தான் ஏதோ பொருள் இருக்குது. இல்லைங்க, தோண்டி உள்ளே என்ன பொருள் இருக்குன்னு எடுத்து பார்ப்போம். ரொம்ப நேரமாக தோண்டிகிட்டு இருக்கேன், எதுவும் கிடைச்ச மாதிரியே தெரியலையே. எங்கே இருக்குன்னு தெரியல, எதுவும் அந்த மாதிரி இல்லை. மறுபடியும் ஒருக்கா ஃபைண்ட் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்குது. இதில் தான் எங்கேயோ இருக்குது. இதுக்கு அடியில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து வெளியே போட வேண்டியதான். இந்த மண் குவியலுக்குள்ளே ஏதோ இருக்க மாதிரி இருக்குது. இல்லைங்க, இதை க்ளீன் பண்ணி பார்ப்போம். இது வேறு, இது ஏதோ மெட்டல் பொருள் இருக்க மாதிரி இருக்குது. செயின் மாதிரி இருக்குது. இது ஒரு பழைய செயின்.